வணக்கம். என் பேர் மகேஸ்வரி. நான் வந்து ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸில் வந்து ஏஜென்சி மேனேஜராக இருக்கிறேன். இப்போ என்னென்னா, ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். இப்போ பேங்க்லேருந்தே வந்து ஒரு டீம் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் போட்டிருக்க பாலிசி வந்து தவறானது, உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடையாது, இந்த பாலிசியை மாற்றிட்டு இப்போ கரண்ட்டாக ஒரு நல்ல பாலிசி வந்திருக்கு, அதை அந்த உங்களுக்கு உடனே இந்த பாலிசியோட அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும், நீங்கள் இந்த பாலிசியை போட்டிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரை குழப்பி விடுறாங்க. ஆனால் அது வந்து பேங்க் டீம் தான். அது வந்து பேங்க்கில் வந்து அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, டார்கெட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக வந்து அடுத்த பாலிசி கிடைக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது தவறான விஷயந்தான். ஆனால் அதில் நாம் வந்து எப்படி வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணுறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல ஏஜென்சிகிட்ட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட ஒரு தடவை வந்து அவங்கள்ட்ட வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு ஏஜெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது என்னோடய அபிப்பிராயம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க வந்து கிளைண்ட் பேஸாக அவங்க விரும்புவாங்க. ரெகுலராக அவங்க அவங்கள்ட்ட இருக்கணும் அப்படின்றத விரும்புவாங்க. அதனால் வந்து அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. நீங்கள் அதை ஒரு தடவை நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்த முயற்சி பண்ணுங்கள். Thank you.